அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனலில் நிறைய துவாக்களை போட்டுட்டு வரோம். அதை எல்லாரும் பார்த்து ஓதி பலன் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் போடுற ஒவ்வொரு துவாக்களையும் தினமும் ஓதிட்டு வரணுமா கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓதுங்க. ஏன்னா நான் போடுற துவாக்கள் எல்லாமே ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொருத்தர் கேட்குற மாதிரி. ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு கடன் இருக்குது, கஷ்டம் இருக்குது, பிரச்சனைகள் தீரணும், சோதனைகள் நீங்கணும் சொல்லிட்டு அவங்கவுங்க பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஒவ்வொரு துவாக்களையும் போட்டுட்டு வரேன். அந்த துவாக்களோட பொருளை படிச்சுட்டு உங்கள் தேவைக்கு அது கரெக்டாக இருக்கா சொல்லிட்டு நீங்கள் பார்த்து ஓதிட்டு வரலாம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இலகுவான மார்க்கம். வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது ரொம்ப கடினமானது, இதில் நிறைய ரூல்ஸ் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது, நிறைய துவாக்கள் ஓதணும், அஞ்சு நேரம் தொழுகை சொல்லிட்டு வெளியேந்து பார்க்குறவங்களுக்கு கடினமாக தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருந்து அந்த அமல்களை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இலகுவான ஒரு மார்க்கம் சொல்லிட்டு. அந்த அஞ்சு வேளை தொழுகை நம்மளுக்கு என்றைக்குமே பாரமாக இருக்கவே இருக்காது. நம்ம மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதியை கொடுக்கும். நாம் கேட்குற துவாக்களும் அதே போல தான். எவ்வளவோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் கையேந்தி அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது அவ்வளவோ ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி நமக்கு கிடைக்கும். நாம் செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் நம்ம உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி சந்தோஷத்தையும் நிம்மதியே கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கே தவிர நம்மளுக்கு ஒரு பாரமா நெருக்கடியை இந்த இஸ்லாத்துல என்னைக்குமே கிடையவே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சவங்களுக்கு தெரியும், அதை அமல்படுத்துறவங்களுக்கு தெரியும். அதனால யாருமே நினைக்க வேண்டாம், இவ்வளவு துவாக்கள் இருக்கா, இத்தனை துவாக்களையும் ஓதணுமா, இதை ஓதிதான் நம்முடைய கஷ்டங்கள் தீரணுமா சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். உங்க காரியத்துக்கு ஏத்த மாதிரி உங்க சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி துவாக்களை எடுத்து ஓதுங்க. ஆனா அவசியம் ஓதுங்க, துவா செய்யணும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம், ரொம்ப சக்தியான ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்குன்னா நாம கேட்கக்கூடிய துவாக்கள். துவாக்களுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேட்கும் போது நிச்சயமா அவன் தருவான், தராம விடவே மாட்டான். என்கிட்ட கேளுங்க நான் உனக்கு தரேன் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்றானா கண்டிப்பா அந்த துவாவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் இருக்கு. பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், நம்முடைய விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா நாம கேட்கக்கூடிய துவாக்கள் தான். அதுக்காக இவ்வளோ துவாக்கள் செய்யணுமா, எனக்கு டைம் இல்லை, ஆனால் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்காக நான் சிம்பிளா ஒரு துவாவை சொல்றேன். இந்த துவாவை நீங்க தினமும் வழக்கமா ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துல நீங்க எந்த விஷயத்துலலாம் கஷ்டப்படுறீங்களோ, எதுலலாம் நெருக்கடியா இருக்கோ அது எல்லாமே ஒவ்வொன்றா விலகிட்டே வரும். அதே போல மறுமைக்கு ஒண்ணுமே எடுத்துட்டு போக முடியாது சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. மறுமைக்கான நல்லதும் இந்த துவாவில இருக்கு.
சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஓத வேண்டியதாக இருக்கும், தினமும் ஓத வேண்டியது தேவையில்லை. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் தினமும் ஓதுனா நிறைய பலன் இருக்கும். அப்படி தினமும் ஓதக்கூடிய துவாக்கள்ல இதுவும் ஒன்று. தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை ஒரு மூணு முறை ஓதிக்கிங்க. ரொம்பலாம் ஓதணும்னு இல்லை, ரொம்ப சின்ன துவா, ஒரே ஒரு லைன் தான் இந்த துவாவில் இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். தொழுகை முடிஞ்சிட்டு மூணு முறை ஓதிக்கிங்க. இதே மாதிரி அஞ்சு வேளை தொழுகை முடிச்சுட்டு ஓதணும், கண்டிப்பாக ஓதணும். இந்த மாதிரி நீங்கள் தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பணத்தால் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு பணம் இல்லாமல் பிரச்சனை இருக்கும், கடன் இருக்கும், வறுமை இருக்கும், நோய் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இல்லை வீட்டில் குடும்பத்தில் மாமனார் மாமியார் நாத்தனார் இவங்க மூலமாக பிரச்சனைகள், கணவன் பாசம் இல்லாமல் இருக்கிறது, குழந்தைகளால் பிரச்சனை சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் குழப்பம் இருக்கும்ல, அது எல்லாமே சரியாகும். இந்த பிரச்சனை தீரணும், இந்த விஷயம் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே தேவையில்லை. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியும். எந்த விஷயத்தை கொடுத்தா இந்த உலகத்தில் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க அதுவும் அவனுக்கு தெரியும். உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய, நெருக்கடி தரக்கூடிய அனைத்து விஷயங்களிலிருந்தும் பாதுகாப்பு தருவான். அது கண்டிப்பாக உண்மையான ஒரு விஷயம். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு துவா இது. இப்போ இந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். இப்போ ஓதி அதோட நிறுத்திடாம மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. தொடர்ந்து தினமும் ஓதிட்டு வாங்க. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீகித் துன்யா வ தீகி யௌமில் கியாமஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீகித் துன்யா வ தீகி யௌமில் கியாமஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் தீகித் துன்யா வ தீகி யௌமில் கியாமஹ். என் இறைவா, உலகத்தின் நெருக்கடியை விட்டும் மறுமை நாளின் நெருக்கடியை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்துள்ள துவா. அதாவது இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுக்கும் பொதுவான துவா. உலகத்தின் நெருக்கடியை விட்டு இதில் நம்ம பாதுகாவல் தேடுகிறோம். உலகத்தின் நெருக்கடி என்பது நாம் எந்த விஷயத்திலெல்லாம் இந்த துன்பம் அனுபவிக்கிறோமோ, எதையெல்லாம் நமக்கு தொல்லை தருகிறதோ அது எல்லாமே அடங்கும். இந்த விஷயம்தான் இல்லை, நமக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய, சோதனைகள் தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த ஒரே ஒரு வாக்கியத்தில் அடங்கும். அடுத்ததாக மறுமை நாளின் நெருக்கடி. நாளை மறுமையில நம்ம என்ன கொண்டு போறோம் சொல்லிட்டு தெரியாது. இந்த உலகத்துல எல்லாமே நம்ம அனுபவிச்சுட்டு போறோம். எந்த அளவுக்கு நம்ம நன்மையை கொண்டு போறோம் தெரியாது. இந்த துவாவை ஓதி வருவதன் மூலமா அந்த நன்மையை நமக்கு கிடைக்கும். ஏன்னா மறுமை நாள் ரொம்ப கொடுமையா இருக்கும், ரொம்ப நீண்டதா இருக்கும். அதுதான் நிரந்தரமான ஒரு விஷயம். அதுல நாம என்ன சேர்த்து வச்சிருக்கோம், மறுமைக்காகவும் கண்டிப்பா நம்ம துவா செய்யணும்.
நமக்கு ஸ்வர்க்கம் கிடைக்க துவா செய்யணும், நரக நெருப்பின் அந்த தீமையை விட்டு பாதுகாக்க துவா செய்யணும், கேள்வி கணக்கு இல்லாமல் ஸ்வர்க்கம் நுழைய துவா செய்யணும் சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக ஒன்னொன்றுத்துக்காக கேட்கறத விட இப்படி மொத்தமாக கேட்கும்போது எல்லாமே அதில் அடங்கும். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளில் நமக்கு ஒரு சிறப்பான அந்தஸ்தான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பான். எந்த துவாவையும் நாம் அந்த கவனம் சிதறாமல் மனசார கேட்கும்போது தான் அந்த துவாவுக்கு விரைவில் பதில் கிடைக்கும். நாம் தமிழில் கேட்கும்போது பிரச்சனை இருக்காது, மனசார தான் கேட்போம், அழுது கேட்போம். இதே அரபிக் துவாவை கேட்கும்போது எந்த அளவுக்கு அதில் மனசு ஒட்டும்னு சொல்ல முடியாது. அப்படி மனசை ஒட்டி கேட்கணுன்னா அதனுடைய பொருள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எந்த துவாவை ஓதும் போதும் அதோட பொருள் என்ன சொல்லிட்டு ஒரு முறை படித்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறமா அந்த துவாவை அரபியில் ஓதி கேளுங்க. இதன் மூலமாக உங்களால் மனப்பூர்வமாக கவனம் சிதறாம அல்லாஹ் கிட்ட துவா கேட்க முடியும். இந்த துவாவையும் அதே போல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துலேயும் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான். இந்த உலகின் அனைத்து சோதனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து மறுமையின் தீங்கிலிருந்தும் நம்மை காப்பாற்றி இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டு உலகிலும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.